போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் காஞ்சிபுரம் ஐஏஎஸ் அகாடமி வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம டி பிப்டியோட வரிசையில பெரியார், தந்தை பெரியார் பற்றிய ஒரு ஐம்பது முக்கியமான தகவல்களை பார்க்க போறோம். சரிங்களா? முதல் கொஸ்டின் பார்க்கலாம். ஈரோடு வெங்கடப்ப ராமசுவாமி என்று அழைக்கக்கூடிய பெரியார் அவர்கள் பிறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். சரிங்களா? ஈரோடு வெங்கடப்ப ராமசுவாமியின் முதல் மனைவி, சரிங்களா? முதல் மனைவி பேர் என்ன கேட்டிருக்காங்க? நாகம்மையார். சரிங்களா? நாகம்மையார். அடுத்து பாருங்க, பெரியார் எந்த திராவிட மொழிகளில் பேசும் வல்லமை பெற்றிருந்தார்? தமிழ், கன்னடம் மற்றும் தெலுங்கு ஆகிய மூன்று மொழிகளில் பேசக்கூடிய வல்லமை பெற்றிருந்தார். நீலாம்பிகை அம்மையார் யாருடைய மகள்? இவருடைய சமகாலத்தில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வருவாங்க. நீலாம்பிகை அம்மையார் சொல்லக்கூடியவங்க யாருடைய மகள்? மறைமலை அடிகள். இது நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் தமிழ்நாடு மகளிர் மாநாடு எப்போது நடந்தது? எந்த ஆண்டு நடந்தது கேட்டிருக்காங்க. பதிமூன்று நவம்பர் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்தது. ஈரோடு வெங்கடப்ப ராமசுவாமிக்கு பெரியார் பட்டம் கொடுத்தது யாரு? பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்தவர் யார்? கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அடிக்கடி கேட்டிருக்காங்க. பெரியார் பத்தி கொஸ்டின்ஸ் கேட்கும்போது டாக்டர் தர்மாம்பாள்னு சொல்லக்கூடியவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் மாநாடு எங்கு நடந்தது? தமிழ்நாடு மகளிர் மாநாடு மெட்ராஸில் நடந்தது மாநாடு. அதை பார்த்து வச்சுக்கோங்க. எப்போது ஈவே ராமசுவாமி காசியில் உள்ள அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு யாத்திரை சென்றார்? அப்ப ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈவேரா பெரியார் அவர்கள் காசி பயணம் மேற்கொண்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பயணம் மேற்கொண்டார். அப்ப அங்க போயிட்டு என்ன பண்றாரு, வறுமையின் காரணமாக ஒரு ஒரு இந்து ஆசிரமத்தில் போய் தங்குறாரு. அப்ப அங்க போய் சாப்பிடும்போது தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், இங்க பிராமணர் மட்டும் என்ன பண்ணுவாங்க சாப்பிடணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாங்க, வெளியே அனுப்பிடுறாங்க. அவர் எச்சிலை சாப்பிட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய இதை காப்பாத்தி வருவார். அப்போதான் என்ன பண்றாங்கன்னா இந்த இது மேல வெறுப்பு உண்டாகுது. சரிங்களா? அப்ப உயர்குடி வகுப்பினர் வந்து என்ன பண்றாங்க, தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு என்ன பண்ணுவாரு, அவங்களுக்கு அப்போதே உத்வேகம் உருவாகி இருக்கும். சரிங்களா? பாருங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஈரோடு வெங்கடப்ப ராமசுவாமி எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார்? சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இணைந்தார். ஈரோடு ஈவேரா ஈரோடு வெங்கட வெங்கடப்ப ராமசுவாமி ஈரோடு நகராட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு அல்லது பதவி வகித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஒத்துழையாமை இயக்கம் அறிமுகப்படுத்த ஆண்டு ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி. இதையே இப்ப கொடுத்துருக்கோம்னு கேட்டீங்கன்னா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்படிங்களா? ஒத்துழையாமை இயக்கத்துல பெரியார் என்ன பண்ணிருப்பாரு, ஜாயின் பண்ணி அவர் கூட சேர்ந்து ஆதரவு ஆதரவு கொடுத்திருப்பாரு. மகாத்மா காந்திக்கு ஆதரவு கொடுத்து கிராமம் கிராமமாக கதராடை இருக்கு இல்லைங்களா, கதராடைகளை கிராமம் கிராமமாக மூட்டையில சுமந்துட்டு போய் என்ன பண்ணிருப்பாரா, வித்திருப்பாருங்க. சோ ஒத்துழையாமை இயக்கத்தில் மிகப்பெரிய பங்கு கொண்டிருந்தார் பெரியார். அதன் காரணமாக கேட்கலாம். அப்ப இதை கேட்கும்போது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கிற கொஸ்டின் நான் கண்டினியூஸா கொடுத்திருக்கேன். ஒத்துழையாமை இயக்கம் நிறுத்தப்பட்ட ஆண்டு நடுவில் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டார் மகாத்மா காந்தி. எதற்காக சஸ்பெண்ட் பண்ணிருப்பார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த விஷயம் நடந்தது, சௌரி சௌரா சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த சௌரி சௌரா சம்பவம் காரணமாக என்ன பண்ணிருப்பாரு, டிஸ்கண்டினியூ பண்ணிருப்பார். சரிங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியல் செய்ததற்காக பெரியார் சிறை தண்டனை பெற்ற ஆண்டு. கள்ளுக்கடை மறியல் எப்போது நடந்தது? பெரியார் பற்றி கேட்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. பெரியார் எந்த ஆண்டு மதுவிலக்கு பிரச்சாரத்தின் போது தனது சொந்த பண்ணையில் உள்ள ஆயிரம் மரங்களை வெட்டினார்? இது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் தான் சேம்.
பெரியாரின் சகோதரியின் பெயர் என்ன? கண்ணம்மாள். அப்ப பிற்காலத்தில் என்ன பண்ணிருப்பாரு? தன்னுடைய இரண்டாவது மனைவி மணியம்மையாரா அவங்க கூடயும் மற்றும் கண்ணம்மாள் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த கள்ளுக்கடை மறியல பெரிய போராட்டம் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதன் காரணமாக கேட்டிருப்பாங்க. அப்ப சகோதரியின் பெயர் கண்ணம்மாள். எந்த ஆண்டு நடைபெற்ற திருப்பூர் கூட்டத்தொடரின் போது பெரியார் சென்னை பிரசிடென்சி காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? நைன்டீன் டுவெண்ட்டி டூ அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய தேசிய காங்கிரஸை விட்டு பெரியார் எப்போது வெளியேறினார்? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் வெளியே வந்தார். பொதுவாகவே முக்கியமான அரசியல் தலைவர்கள் ஒரு இயக்கத்தை விட்டு வெளியேறும் போது கண்டிப்பாக வேறு ஒரு இயக்கமா ஒரு கட்சி உருவாகி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் திரிபுரா செஷன் இருக்கு இல்லைங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட பிறந்த நாள் இல்லையா? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் விட்டு வெளியேறியிருப்பார். அவர் வெளியேறும் போது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லி அப்படின்ற கட்சி ஒரு உதயமாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்லைங்களா? அப்ப இவர் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம் உருவாகி இருக்கும். அதே போல இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்தவர்கள் மோதிலால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ் அவங்க ரெண்டு பேரும் கட்சி விட்டு வெளியேறும் போது என்ன உதயமாகி இருக்கும்? ஸ்வராஜ் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய இயக்கம் அது உருவாகி இருக்கும். அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா திராவிடர் கழகத்தை விட்டு வெளியேறும் போது திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிருக்கும். அப்ப பொதுவாக ஒரு தலைவர்கள் ஒரு கட்சி விட்டு வெளியே வராங்க அல்லது இயக்கத்துல இருந்து வெளியே வராங்கன்னா அந்த டைம்ல ஒரு கட்சி உருவாகி இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க, இதை பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் விட்டு வெளியே பெரியார் வந்து எந்த ஆண்டு வெளியேறினார்? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வெளியேறினார். வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தொடர்பாக தீர்மானத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற பெரியார் முயற்சி செஞ்சார். எப்போதும் கேட்டிருக்காங்க. அப்ப இதன் காரணமாக தான், இதற்கு எதிர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தின் காரணமாக தான் இந்திய தேசிய காங்கிரஸுக்கு வெளியேறியிருப்பார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் காஞ்சிபுரத்தில் நடந்த செஷன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யாரு? அப்ப பெரியார் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தீர்மானத்தை முன்மொழிய விடாமல் என்ன பண்ணுவாங்க, தடுத்தவர். சோ திருவி திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். அடுத்து பாருங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா பெரியாருடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு இருக்குது இல்லையா? சோ கண்டிப்பா இதை கேட்கலாம். வைக்கம் கேரளாவின் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? வைக்கம் சொல்லக்கூடியது கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது. வைக்கம் சத்தியாகிரகம் யாரால் நடத்தப்பட்டது அல்லது தொடங்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரால் தொடங்கப்பட்டது? கே கேளப்பன். இது நம்ம கேட்டிருக்காங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. வைக்கம் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட தேதி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்ப வந்து இப்ப இந்த வரக்கூடிய மார்ச் முப்பதோட இது வந்து நூற்றாண்டு விழாவை முடிக்க போகுது இல்லையா? ஸோ நூற்றாண்டு விழாவை அது நம்ம current affairs பார்த்திருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட் சிந்தனை பண்ணாங்க. இதற்கான எலெக்ஷனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. வைக்கம் சத்தியாகிரகத்தை முன்னின்று நடத்தியவர்கள் யார்? இதெல்லாம் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் யார்? பெரியார் பிற்காலத்துல தான் கலந்துக்கிட்டார். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்து போஸ்ட் பண்ணி லீட் பண்ணுவாங்க K Madhavan, P Kesava Menon, George Joseph. இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இதை முன்னின்று நடத்தியவர்கள். சேரன்மாதேவி பெரியாருடைய முக்கியமான சம்பவம் சேரன்மாதேவி குருகுல பிரச்சனை. அப்ப அந்த சேரன்மாதேவி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
சேரன்மாதேவி குருகுலம் என்று அழைக்கப்படும் குடியிருப்பு பள்ளியில் பள்ளியானது யாரால் தொடங்கப்பட்டு நிர்வாகம் செய்யப்பட்டது? வி எஸ் ஐயர், வாவேசு ஐயர் சொல்லுவாங்க, அவரால் அது நடத்தப்பட்டது. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் விட்டு வெளியேறிய ஆண்டே என்ன பண்ணாரு? சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாகாண மாநாடு பெரியார் அவர்களால் எங்கு நடத்தப்பட்டது? ஃபர்ஸ்ட் செஷன் எங்கு நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. செங்கல்பட்டுல ஃபர்ஸ்ட் செஷன் நடந்தது. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாகாண மாநாடு பெரியார் அவர்களால் நடத்தப்பட்ட ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி செங்கல்பட்டில் நடந்தது. சரிங்களா? இதை பாருங்க, இதுவும் கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாகாண மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன். இந்த மூணுமே கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. முதல் மாநாடு எங்கு நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க, செங்கல்பட்டு. ஆண்டு பார்த்துக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி. மூன்றாவது தலைமையேற்று நடத்தியவர் டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன் சொல்லக்கூடியவர். அடுத்து பாருங்க சார், இரண்டாவது மாநாடு. இரண்டாவது மாநாடு எங்கு நடந்தது? ஈரோட்டில் நடந்தது. அது வந்து பாருங்க, சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டுக்கு யார் தலைமை தாங்கினார்? எம் ஆர் ஜெயகர்னு சொல்லக்கூடியவர் தலைமை தாங்கினார். நம்ம அங்க பார்த்தோம் டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன், இங்க வந்து பார்த்தீங்கன்னா எம் ஆர் ஜெயகர். முதல் மாநாடு நடந்த இடம் செங்கல்பட்டு, இரண்டாவது ஈரோட்டில் நடந்தது. எம் ஆர் ஜெயகர் எந்த மாநிலத்தை சேர்ந்த பகுத்தறிவாளரின் தலைவர் ஆவார்? மகாராஷ்டிராவை சார்ந்தவர். எம் ஆர் ஜெயகர் ஒரு போராட்டக்காரர் தான், மகாராஷ்டிராவை சார்ந்தவர். பெரியார் அறிமுகப்படுத்திய புதிய பகுத்தறிவு திருமண முறை எவ்வாறு அழைக்கப்பட்டது அல்லது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுயமரியாதை திருமணம் என்று அழைக்கப்பட்டது. அப்ப பொதுவாக இந்த சுயமரியாதை திருமணம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேதங்கள் ஓகேங்களா சார், மெயின் வேதம் இருக்காது, புரோகிதர்கள் இருக்க மாட்டாங்க, அதாவது பிராமணர்கள் இருக்க மாட்டாங்க, எந்த சடங்குகளும் இருக்காது. அப்ப வேதங்கள் இருக்காது, பிராமணர்கள் இருக்க மாட்டாங்க, எந்த சடங்குகளும் இருக்காது. ஜஸ்ட் என்ன பண்ணுவாங்க, மணமக்கள் மணமக்கள் என்ன பண்ணுவாங்க, உறுதிமொழி எடுத்துக் கொள்வார்கள். இந்த உறுதிமொழியின் பேரில் திருமணம் நடத்தி வைக்கப்படும் சுயமரியாதை திருமணம் என்று அழைக்கப்படுகிறது. சுயமரியாதை திருமணம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்தது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சட்டம் பாருங்க, இந்து திருமண தமிழ் தமிழ்நாட்டுடைய இந்து திருமண சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சட்டம் என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல போடப்பட்ட சட்டம். இந்த சட்டத்துல என்ன பண்ணாங்க, சில அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, சீர்திருத்தம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? செஞ்சு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் இந்த சுயமரியாதை திருமணமானது அபிஷியலாக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப ஆரம்பத்தில் இந்த சட்டத்துல என்ன பண்ணாங்க, அமெண்ட்மெண்ட் பண்ணல, இது கொண்டு வந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல இருந்து சுயமரியாதை திருமணம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக மாறிடுச்சு. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி எந்த ஆண்டு நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை பள்ளிகளில் இந்திய கட்டாய கல்வி மொழியாக அறிமுகப்படுத்தினார்? ஹிந்தி இம்போசிஷன் ஆமாங்களா, அது அடிக்கடி கேட்டிருக்காங்க. அப்ப ஹிந்தி இம்போசிஷன் கொண்டு வந்து என்ன, எப்ப ஹிந்தி கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணுக்கு என்ன பண்ணாரு, அபிஷியலாக ஹிந்தி வந்து கட்டாயமாக்கினாரு. பள்ளிகளில் இந்தி திணிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஈவேரா அவர்கள் எந்த ஆண்டு தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை எழுப்பினார்? ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல என்ன பண்ணிருப்பாரு, கொண்டு வந்திருப்பாரு. அப்ப நாடெங்கும் பாத்தீங்கன்னா இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய பேர் ரொம்ப சிவியராக போராடி இருப்பாங்க. அவ்வாறு போராடக்கூடிய ஒரு பதிமூணு பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா தொடர்ந்து போராடி என்ன பண்ணிருப்பாங்க, உயிரிழந்திருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமான இரண்டு பர்சன்ஸ் இதை பாருங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இறந்த தியாகிகள் ஒரு ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க, தாளமுத்து மற்றும் நடராசன். இவங்க ரெண்டு பேருக்கு ஆல்ரெடி கவர்மெண்ட் மணிமண்டபம் அமைச்சிருக்கிறாங்க. மொழிப்போர் தியாகிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்து நம்ம என்ன பண்ண போறோம், மொழிப்போர் தியாகிகள் தினமாக நம்ம கொண்டாட போறோம். அது நமக்கு ரீசெண்டா கடந்து வர போறோம் இல்லையா? ஸோ அதுவும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. தாளமுத்து மற்றும் நடராசன் மொழிப்போர் தியாகிகள் தமிழ் மொழிக்கு தமிழ் மொழிக்காக குரல் கொடுத்து இன்னுயிர் நீத்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மணிமண்டபம் அமைக்கப்பட உள்ளது. சரிங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் இயர் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மெட்ராஸ் கவர்னர் எர்ஸ்கின் கட்டாய கற்பித்தலை வாபஸ் தருவதாக, அதாவது ஹிந்தி இருக்கு இல்லைங்களா, ஹிந்தி இம்போசிஷன் அதை என்ன பண்ணாரு, வாபஸ் வாங்கினார். ஏன்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து போராட்டம் ரொம்ப ஹெவியா போனதுனால வாபஸ் வாங்கினார். அப்ப எப்போ வாபஸ் வாங்கினாரு? இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வாபஸ் வாங்கினாரு. ஈவேரா நீதி கட்சியின் தலைமை பொறுப்பை எந்த ஆண்டு ஏற்றார்? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல இவர் ஏற்றுக்கொண்டார். நீதி கட்சியானது இனி திராவிடர் கழகம் என அழைக்கப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றி அறிவித்தவர் யாரு? சி என் அண்ணாதுரை அவர்கள். அடுத்து பெரியார் எப்போது குடியரசு என்ற வார இதழை வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டு. பெரியார் ரிவோல்ட் என்ற தலைப்பில் ஆங்கில இதழை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஏழு நவம்பர், நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பெரியார் குடும்ப கட்டுப்பாடு என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. இந்த புத்தகம் இருக்கு இல்லைங்களா, பெரியாருடைய படைப்புகள் பொதுவாக போட்டித் தேர்வுல அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். வெறும் பெரியாருடைய எழுத்து பணி மட்டும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா ஒரு ஷார்ட்ஸ் இருக்கு. அது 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 வந்து ஷார்ட் கட்ஸோட சொல்லியிருக்கேன், அது ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பெரியார் வெளி வெளியிட்ட புத்தகத்தின் தலைப்பு என்ன? அவர் புக் ரிலீஸ் பண்ணியிருப்பாரு, பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்ற தலைப்பில் புத்தகம் வெளியிட்டிருப்பார். நீதி கட்சியானது விடுதலை என்ற தமிழ் வார இதழாக மாறுவது எப்போ மாறுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல அது தொடங்கப்பட்டது. முப்பத்தி ஏழுல என்ன பண்ணியிருப்பார் பெரியார் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றுக் கொண்டார், அதாவது நாளிதழாக மாற்றிவிட்டார். சரிங்களா? வார இதழாக இருந்தது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்ல தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அதை நாளிதழாக மாற்றி ஒட்டுமொத்த பொறுப்பு யார் எடுத்துக்கிட்டாரு? பெரியார் எடுத்துக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. சரிங்களா? பெரியாரின் பொன்மொழிகள் என்ற புத்தகத்தை வெளியிட்டதற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஆண்டு. அப்ப புத்தகம் வெளியானது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வெளியானது. அதே ஆண்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சரிங்களா? பொன்மொழிகள் சொல்லக்கூடிய புத்தகத்திற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஈரோடு வெங்கடப்ப ராமசுவாமியின் முத்திரையை, அதாவது அவருடைய முகத்தை போடப்பட்ட அஞ்சல் தபால் ஓகேங்களா, எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவர் வந்து ஸ்டாம்ப் ரிலீஸ் ஆச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து பெரியார் இறந்த நாள் டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அது நம்ம சமீப காலத்துல கடந்து வந்தோம் இல்லையா, முக்கியமான டேஸ் நம்ம கடந்து வந்தோம். ஸோ இந்த டேஸும் முக்கியம், ஒரு பிறந்த தினமும் முக்கியமானது. இதே போல முக்கியமான ஒரு தலைப்புல உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். Thank you.